ஒரு மான் கர்ப்பமா இருக்கு. அந்த கர்ப்பமா இருக்கிற மான் அந்த காட்டுல நடந்து போயிட்டு இருக்கு. நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த மானுக்கு கடைசி நாள், அன்னைக்கு தான் டெலிவரி டேட்டு. மான் கர்ப்பமா இருக்கிற குட்டி போடுற நாள் அன்னைக்கு நடந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு லேசான ஒரு இருட்டாயிருச்சு, நல்ல நல்ல இருட்டாயிருச்சு. அந்த ஒரு அமாவாசை தினம். அந்த நேரத்துல இது வழி தவறி தனியா நடந்து போயிருச்சு. வழி தவறி தனியா நடந்து போனது ஒரு இடத்துல வந்து பாக்குது, காலை அடுத்த காலை வைக்குது. அது பார்த்தா மலை உச்சி, செங்குத்தான பள்ளம். ஐயோ காட்டுல நடந்து பள்ளத்துக்குள்ளடா வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மான் திடீர்னு ஷாக்காயி ஆகான்னு சொல்லி திரும்பி போக பாக்குது. அப்பதான் கவனிக்குது வெளிச்சமா இருக்கு. என்னன்னு பார்த்தா காட்டுத்தீ அது பின்னாடியே எரிஞ்சு வந்துட்டு. இப்ப மான் நிக்கிறது எங்க? மலை உச்சியில. சுத்தி அதனுடைய பின்பக்கம் ஃபுல்லா காட்டுத்தீ. ஆகா பின்பக்கம் காட்டுத்தீ வந்துருச்சேன்னு இடது பக்கம் பாக்குது. அங்க ஒரு வேடன் தலைவர் தயாரா நிக்கிறாரு. போட்டுருவோம்டா இன்னைக்கு மான் கறி அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. பார்த்தோன்னு அதுக்கு ஷாக்கு. இப்ப இருக்கிற ஒரே வழி என்னது? ரைட் சைடு திரும்பி பாக்குது. அங்க சிங்கம் நிக்கிறாங்க. ஓங்கி அடிச்சா அது நிக்குது, அது அப்படிங்குது. நின்றுட்டு இருந்தோம்னா ஆஹா மான் நிக்குது. மான் பார்த்துட்டு ஷாக் ஆயிடுச்சு. இப்ப நாலு பக்கமும் வழி, ஒண்ணுமே செய்ய முடியாது, நம்மளால தப்பிக்க முடியாதுங்கிற நேரத்துல அதுக்கு அப்படியே அழுகையா வருது. என்ன பண்றதுன்னு தெரியல. டக்குன்னு பிரசவ வலி வந்துருச்சு. இந்த பிரச்சனையில அதுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. உடனே அந்த மான் முடிவுக்கு வருது, இப்ப என்னுடைய உண்மையான வேலை இந்த நாலு விஷயம் கிடையாது, நாலு விஷயம் என்னை கொல்ல போகுது, அது வேற விஷயம். ஆனா என் வயிற்றுக்குள்ள ஒரு உயிர் இருக்கு, அந்த உயிரை நான் நியாயமா பிரசவம் பண்ணணும், அதுதான் என் பொறுப்பு. கடவுள் எனக்கு கொடுத்திருக்க ஒரே கடமை என்னன்னா இந்த மான் குட்டியை ஈன்று எடுக்கணும். என் கவனத்தை மொத்தமா எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ண போறேன்னு சொல்லி கண்ணை மூடிக்குது. கண்ணை மூடிட்டு நிக்குது. அது மனசுக்குள்ள நினைச்சுக்குது, இந்த குட்டி மிகவும் ஆரோக்கியமாக அழகாக மிக சிறப்பாக வெளிவரப் போகிறது, அது இந்த காட்டுக்குள் மிக சிறப்பாக உலா வரப் போகிறது, சந்தோஷமாக திரிய போகிறது, அதற்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு முடிவுக்கு வந்து கண்ணை மூடிட்டு அப்படியே இருக்கு. வலியை பொறுத்துக்குது, பயங்கர வலி. குட்டிய கண்ணை மூடிட்டு இருக்கு. டக்குன்னு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கண்ணை திறக்குது. பக்கத்துல குட்டி சந்தோஷமா துள்ளி நிற்குது. இப்பதான் அதுக்கு ஞாபகம் வருது, ஆகா நாலு பிரச்சனை நடுவுலடா குட்டியை பெற்றிருக்கோம், இப்ப என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு நிமிந்து பாக்குது. திரும்பி அது பள்ளத்துல இருந்து திரும்பி பாக்குது, காட்டுத்தீ மொத்தமும் காணும். காட்டுத்தீய காணா போச்சா, எப்படி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எரிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சரி காட்டுத்தீ காணும் ஓடிடலாம். இப்ப ரைட் சைடு சிங்கம் இருந்துச்சு, சிங்கம் செத்து கிடக்கு.
ஐயோ, அப்ப சிங்கத்திலையும் தப்பிச்சோம், ஐயோ வேடன்ட்டெல்லாம் மாட்டிக்கிட்டோம். லெப்ட்ல பார்த்தா வேடனையும் காணோம். என்ன நடந்திருக்கும்? இது கண்ணை மூடின நிமிஷம் இயற்கைக்கு ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. நம்ம ஒரு காட்டுத்தீயை வச்சு மொத்த உயிரினங்களையும் கொல்ல ட்ரை பண்றோம், இந்த மான ஒரு வேடனை வச்சு கொல்ல ட்ரை பண்றோம், அந்த சிங்கத்தை வச்சு கொல்ல ட்ரை பண்றோம், அந்த பள்ளத்துல விழுந்து சாவட்டுன்னு ட்ரை பண்றோம். ஆனா அந்த ஒரு மான் அந்த ஒரு குட்டிக்காக தன்னுடைய உயிரை பணைய வச்சு கண்ணை மூடி போக்கஸா இருந்துச்சே, நம்மெல்லாம் என்ன இயற்கைன்னு அது வெட்கப்பட்டு அழ ஆரம்பிச்சிருது. அதுதான் மழை. இயற்கை மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. மழை பெஞ்சா என்ன ஆகும்? காட்டுத்தீ அணைஞ்சிரும். காட்டுத்தீ அணைஞ்ச நேரத்துல மழை பெஞ்ச அந்த டிஸ்ட்ராக்ஷன்ல மின்னல் இடின்னு வந்ததுல வேடன் வந்து அம்பு எறிகிறான். அம்பு எய்யும் போது அதே நேரத்துல மான் நோக்கி சரி சாப்பிட்டுட்டு ஓடிடுவோன்னு சொல்லிட்டு சிங்க